Praise the Lord. யாவரையும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை Judges chapter 6 verse 16, நியாயாதிபதிகள் 6:16. அதற்கு கர்த்தர், நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிக்கிறது போல நீ மீதியானரை முறியடிப்பாய் என்றார். எனக்கு ரொம்ப பிடிச்ச வேற என்ன தெரியுமா? ஒரே மனுஷனை முறியடிப்பது போல் நீ மீதியானரை முறியடிப்பாய்ங்கிறது எல்லாரும் பேசுவாங்க. நான் உன்னோட கூட இருக்கிறேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். யார் இருக்காங்களோ இல்லையோ, என் கர்த்தர் என் கூட இருந்தா போதும். பணம் இருக்கோ இல்லையோ, ஆஸ்தி இருக்கோ இல்லையோ, சம்பத்து இருக்கோ இல்லையோ, வேலை இருக்கோ இல்லையோ, பதவி இருக்கோ இல்லையோ, சொந்தக்காரங்க சப்போர்ட்டா இருக்காங்க இல்லையோ, உங்க எம்பியோ எம்எல்ஏவோ யார் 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 இருக்காங்களோ இல்லையோ, கர்த்தர் உங்களோட இருந்தா போதும். கர்த்தர் உங்களோட இருந்தா மட்டும் போதும். என் கூட நீங்க இருக்கீங்களே, சாகிற வரைக்கும் என் கூட தயவு செய்து நீங்க மட்டும் இருந்திருங்க. நீங்க இன்னும் என் கிட்ட எப்பொழுது இருந்திருங்க. என் சுவாச காற்று நிக்கிற வரைக்கும் ஆண்டவர் என் கூட இருந்திருக்கு. அதான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் பார்த்துப்பாரு, இதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என் ஃபியூச்சர், என் லைஃப், எதிர்காலம், என் தலைமுடி நரைச்சா, என் கண்ணை சுருங்கிச்சுன்னா, I am least bothered about it. If God be with me, that's enough. நம்ம கூட ஏசப்பா இருந்துட்டா மட்டும் போதும். நீ ஒண்ணும் கேட்க வேணாம், என் கூடயே இருந்துருங்க. ஒரு செகண்ட் கூட என்னை விட்டு பிரியாதீங்க. ஒரு செகண்ட்ல இருக்கிற அந்த கால் செகண்ட் கூட என்னை விட்டு பிரியாதீங்க. என் கூடயே இருந்துருங்க. நான் குறை உள்ளவன் தான், குற்றம் உள்ளவன் தான், தவறு உள்ளவன் தான், பிழை உள்ளவன் தான், சரியில்லாதவன் தான். என்னை தாழ்த்துகிறேன் ஆண்டவரே, கூடயே இருங்க. சொல்வீங்களா? என்னோட சேர்ந்து சொல்லிட்டே இருங்க. உங்களுக்கு அற்புதம் நடக்கும் பாருங்க. இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கும் பாருங்க. கர்த்தர் கூட இருக்கிறத பாருங்க. உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி காட்டுவார் பாருங்க. நிறைய இடத்துல பாருங்க, கர்த்தர் கூட இருப்பார். எந்த விபத்து விக்னம் வராதபடிக்கு ஜஸ்ட் மிஸ்ல கர்த்தர் கூட இருந்து சேவ் பண்றதா நீங்க பாப்பீங்க பாருங்க. போற காரியத்துல கர்த்தர் சேர்ந்து பாப்பீங்க பாருங்க. கர்த்தர் கூட இருக்கிறது கண்ணார பாப்பீங்க. Take this prophetic word. வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். இயேசு வல்லமையுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். இன்னைக்கு நைட் சொல்லுங்க, கர்த்தர் என் கூட இருக்கிறத இரண்டு கண்ணார காண கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தார். பெற்றுக்கொள்ளுங்கள் இந்த கிருபையை. வானம் திறக்கப்பட்டாயிற்று. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்கள் கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கட்டும். உச்சந்தலை உள்ளங்கால் வரைக்கும் தேவனுடைய குணமாக்குற வல்லமை பாய்வதாக. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you.